ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே வந்து பசுபதியும் ராகினியும் வந்து சொல்லுவாங்கங்க வெண்ணிலா கிட்ட, வெண்ணிலா இங்கே விஜய் இல்லைன்னா ஆனால் அங்கே காவேரி கூட தான் இருப்பாருன்னும் போது அந்த இடத்துல கேட்கும் வெண்ணிலா, எங்கே காவேரியோட வீடை எனக்கு காமிங்க என்னும் போது, சரி நான் அப்பாவை அனுப்பியிருக்கிறேன், எந்த இடம்ன்ட்டு உனக்கு லொக்கேஷன் அனுப்புகிறேன், நீயே போறியான்னும் போது எனக்கு வழியெல்லாம் தெரியாது, நீங்களும் என் கூட வாங்கன்ட்டு ராகினியை பார்த்து நம்ம வெண்ணிலா கேட்குதுங்க. சரி நீ போய் ரெஸ்ட் எடு, நான் அப்பா கால் பண்ணோடனே நான் கூப்பிட்றேன்ட்டு அங்கே போய் ராகினி அப்படியே ரொம்ப ஹாப்பியாக போகுதுங்க. ஏன்னா விஜயும் காவேரியும் பிரிக்கணும்னு தாங்க இந்த வெண்ணிலாவும் ராகினியும் போகிற சதி திட்டங்கள் பார்க்கும் போதே ரொம்ப கோவம் கோவமாக வருது. இப்போ தான் ரெண்டு பேரும் பிரிஞ்சு ஏதோ மனம் ஒற்றி வாழ்ந்துன்னு இருக்கிறாங்க. அதுக்குள்ளேயும் எரியிற எண்ணெயில் இன்னும் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி இவங்க அமக்கலம் பண்ணுறாங்க பாருங்கள். பார்க்கலாம் என்ன தான் நினச்சாலும் அடிக்கிற பால்க்கு எல்லாமே விஜயும் காவேரியும் சிக்ஸராக தான் அடிக்க போகிறாங்க. இந்த ராகினியை தூக்கி போட்டு பால் ஆட போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.